யானையின் அதிக அளவு வேகம் 20 km/h, சிங்கத்தின் வேகம் 80 km/h, சிறுத்தையின் வேகம் 100 km/h. அதன் வேகங்கள் விகிதங்கள் கண்டு எந்த விகிதம் சிறியது என காண்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் யானை மற்றும் சிங்கம். ஓகேவா? இப்ப யானை எனக்கு எவ்வளோ? 20? சிங்கம்னு எவ்வளோ? 80. ஓகேவா? அப்ப 20 வகுத்தல் 80. அப்ப அடிச்சாலும் வரும் 1 20, 4 20 80. இதை அடிச்சோம்னா 0.25. ஓகேவா? 0.25 வருது. இப்ப சிங்கம் மற்றும் சிறுத்தை. இப்ப சிங்கம் வந்து எனக்கு எவ்வளவு இருக்கு? சிங்கம் வந்து 80, சிறுத்தை வந்து எவ்வளோ? 100. இப்ப இதை அடிச்சா எனக்கு எவ்வளவு வரும்? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ அடிச்சுன்னா ஒரு நம்முடைய பாயிண்ட் எவ்வளோ? 0.8. இப்ப அடுத்து யானை மற்றும் சிறுத்தை. இப்ப யானை வந்து எனக்கு எவ்வளவு இருக்கு? 20 வகுத்தல் சிறுத்தை வந்து எவ்வளோ? 100. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ அடிச்சா ஒரு நம்முடைய பாயிண்ட், அதனால 0.2. ஓகேங்களா? அடுத்து சிங்கம் மற்றும் யானை. சிங்கம் வந்து எவ்வளோ? 80, யானை வந்து எவ்வளோ? 20. இதை அடிச்சா வரும் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. ஓகே, அப்ப 0.25, 0.8, 0.2, இங்க 4. அப்ப எனக்கு எது மதிப்பு சிறியதா வருது? 0.2 தான் எனக்கு சிறியதா வருது. அப்ப எது மூணாவது ஆப்ஷன் தானே. அப்ப யானை மற்றும் சிறுத்தை இதோட விகிதம் தான் எனக்கு குறைவாக வருகிறது.